அன்புமணியின் மகள் கை கைகளிலே உங்களால் அருவா கொடுக்க முடியும். பண்ணாம பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டானே. தர்மபுரியில கொளுத்திய போது திருமாவளவனும் Ramadoss அதுக்கு காரணம். தொடர்ந்து ஈழத்துல நடந்த போரை பத்தி இங்க வாய்கிழிய பேசிய தமிழ் தமிழ் தேசியவாதிகளை அங்க போய் நின்னுங்களா? Ramadoss அவர்களே, இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்த நன்மை இதுதானா? அஞ்சு வயசு பையன், பத்து வயசு பையன் எல்லாம் சா அரிவாளை தூக்கி கொண்டு தலித் குடியிருப்புகளை பூந்து அவர்கள் வீடுகளை இடிக்கிறான், உடைக்கிறான். எழுபத்தி ரெண்டு லட்சம் பேரை கொண்டுட்டான், ஒன்றரை லட்சம் பேரை கொண்டுட்டான்னு கொந்தளிக்கிறானுல. தலித் சொந்த மாநிலத்துல சொந்த வாழ சக மனுஷனை மனுஷனை நடிக்க தெரியாத நீ எல்லாம் என்னடா ஈழத்தை பத்தி பேசுற? ஏன்டா அடிக்கிற கையும் அடி வாங்குற கையும் ஒண்ணா? இங்க பிஜேபி கால் உணவே Ramadoss தான் காரணம். சின்ன சின்ன பசங்களை ஏவி விட்டு அடிக்கிற அன்புமணியின் உங்கள் பேரன் பேத்தி கை கைகளிலே உங்களால் தீப்பந்தத்தை கொடுத்து சேரியை கொளுத்த சொல்ல முடியுமா? கால்களை பிடித்து கேட்கிறேன், சாதி மோதல்களை தமிழ் சமூகத்தில் இனி விதைக்காதீர்கள். தமிழகத்தில் நடக்கிற சாதிய மோதல்களுக்கு அத்தனையும் நீங்கள் தான் காரணம். Chennai Talkies நேயர்களுக்கு வணக்கம். Ariyalur மாவட்டம் பொன்பரப்பியில் நடந்த சாதி கலவர வன்மு வன்முறைகளுக்கு காரணமான காரணங்கள் என்ன என்பதை கண்டறியத்தான் இப்பொழுது நாம் இந்த நேர்காணலை நடத்துகிறோம். Ariyalur பெண்பர பொன்பரப்பி கிராமத்தைச் சேர்ந்த தலித் மக்கள் வாக்களித்தார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெரியவர் பானை சின்னத்துக்கு வாக்களித்தார் என்பதற்காகவே அவருடைய விரல்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் பானை சின்னத்திற்கு வாக்களித்தார் என்பதற்காக, திருமாவளவனுக்கு ஆதரவாக இருந்தார் என்பதற்காகவே அவர்களுடைய வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது. வளர்ந்த சமூகம், இப்போ எங்க சாதி இருக்கு என்று பேசுகிற நகர்ப்புற வாழர்கள் வாழ்கின்ற மக்களே, பார்த்தீர்களா? இந்த வன்முறையை Ramadoss எவ்வளவு கேவலமாக தன்னுடைய சொந்த சாதிய நலன்களை கூட அக்கறை இல்லாமல், சொந்த சாதி மக்கள் மீது அக்கறை இல்லாமல், பதவி அரிப்புக்காக, பண அரிப்புக்காக அந்த மக்களை தூண்டிவிட்டு சின்ன சின்ன பையெல்லாம் போகிறான் சேரியை இடிக்க உடைக்க. அவனுக்கு சாதியை பற்றி எந்த புரிதலும் இருக்காது, அவனுக்கு சாதியை என்னவனே தெரியாது. பள்ளிக்கூடம் படிக்கிற பையன், எட்டாவது படிக்கிற பையன், ஏழாவது படிக்கிற பையன், அஞ்சு வயசு பையன், பத்து வயசு பையன் எல்லாம் சா அரிவாளை தூக்கி கொண்டு தலித் குடியிருப்புகளை பூந்து அவர்கள் வீடுகளை இடிக்கிறான், உடைக்கிறான். Ramadoss அவர்களே, இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்த நன்மை இதுதானா? நீங்கள் தான் பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சையும் சித்தாந்த தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவரா? இதைத்தான் சொல்லி அந்த இளைஞர்களை வளர்த்திருக்கிறீர்களா? கீழ்த்தனமாக எவ்வளவு அருவருப்பு தகுந்த வார்த்தைகளால் அந்த மக்களை சாதியை சொல்லி அந்த ஊரை விட்டு அந்த மக்களை அடித்து துரத்துற ஈழத்தில் நடந்த போரை பற்றி இங்கே வாய்கிழிய பேசிய தமிழ் தமிழ் தேசியவாதிகளை அங்கே போய் நின்னுங்களா? அந்த மக்களுக்காக எழுபத்தி ரெண்டு லட்சம் பேரை கொண்டுட்டான், ஒன்றரை லட்சம் பேரை கொண்டுட்டான்னு கொந்தளிக்கிறானுல. தலித் சொந்த மாநிலத்தில் சொந்த வாழ சக மனுஷனை மனுஷனை நடிக்க தெரியாத நீ எல்லாம் என்னடா ஈழத்தை பற்றி பேசுகிற? நீ என்னடா நீ உலக அரசியலை பற்றி பேசுகிற?
Ramadoss ஐ நேரடியாக கண்டிக்க துப்பு இல்லாதவன் நீங்க. பேசுங்களா, இப்ப பேசு. அந்த மக்களை ஆனால் அகதி போல அந்த மக்களை அங்கே வாழ்ந்திருக்காங்க. ஒரு நொடி பத்து நிமிடம் பத்தே நிமிடம் அந்த மக்களை அகதிகளாக மாற்றி இருக்கிறாங்களே. தர்மபுரியில கொளுத்திய போது திருமாவளவனும் Ramadoss உம் அதுக்கு காரணம். ஏன்டா அடிக்கிற கையும் அடி வாங்குற கையும் ஒன்னா? உங்க என்னன்னா உங்க நடுநிலை? Ramadoss அவர்கள் இது போன்ற ஒரு தமிழ் தமிழ் ஐயா தாம் Ramadoss போன்ற தலைவர்கள் இது மாதிரி செய்வார்கள் என்று இன்னும் சில பேருக்கு சந்தேகமா இருக்கு. இங்க பிஜேபி கால் உணவே Ramadoss தான் காரணம். சின்ன சின்ன பசங்களை ஏவி விட்டு அடிக்கிற நான் கேட்கிறேன் Ramadoss ஐயா அவர்களே, அன்புமணியின் மகள் கை கைகளிலே உங்களால் அருவா கொடுக்க முடியுமா? அன்புமணியின் உங்கள் பேரன் பேத்தி கை கைகளிலே உங்களால் தீப்பந்தத்தை கொடுத்து சேரியை கொளுத்த சொல்ல முடியுமா? அப்பாவி இளைஞர்களை தூண்டிவிட்டு இந்த மக்கள் மீது இத்தகைய வன்முறையை நிகழ்த்துகிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? எழுபது வயது ஐம்பது வயதை தொட போகிறீர்கள். உங்களுக்கு இன்னும் பண அரிப்பு, என்ன பதவி அரிப்பு உங்களுக்கு? அந்த மக்களை இன்னும் அரசியல் படுத்த விடாமல், தெளிவடைய விடாமல் தடுத்து நிறுத்துவதே Ramadoss நீங்கள் தான். நேரடியாக நாங்கள் சொல்கிறோம். அந்த மக்களுக்கு அரசியல் அறிவு இன்னும் போய் சேராததற்கு காரணம் அந்த மக்கள் சமூக சமூகத்தை சமதர்மத்தை போதி ஏற்காத காரணமே உங்களை போன்ற தலைவர்களால் தான். என்ன பண்ணாம பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டானா? இது பெரிய குத்தமா Ramadoss ஐயா அவர்களே? பானை சின்னத்துக்கு ஓட்டு போட்டது குத்தமா? நான் சொல்கிறேன், உங்கள் மகனை எப்படி தருமபுரியை எரித்து, தருமபுரியிலே சேரிகளை எரித்து உங்கள் மகனை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கினீர்களோ, அதே போன்று தமிழகத்திலே தமிழகம் முழுவதும் சாதி கலவரங்களை உருவாக்கி மீண்டும் மீண்டு இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற முயற்சிக்கின்றீர்கள். அதுக்கு வன்னிய சமூகத்து இளைஞர்கள் ஒருபோதும் உங்களுக்கு பலியாக மாட்டார்கள், விழித்துக் கொள்வார்கள். தயவு கூர்ந்து கேட்கிறேன், உங்கள் கால்களை பிடித்து கேட்கிறேன், சாதி மோதல்களை தமிழ் சமூகத்தில் இனி விதைக்காதீர்கள். தமிழகத்தில் நடக்கிற சாதிய மோதல்களுக்கு அத்தனையும் நீங்கள் தான் காரணம். வேண்டாம் ஐயா, தலித் மக்களை விட்டுவிடுங்கள், தமிழ் மக்களை விட்டுவிடுங்கள், வன்னியர்களை விட்டுவிடுங்கள், வேண்டாம். உங்களிடம் சிக்கி இதுவரும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பாழுபட்டது போதும். வேண்டாம் ஐயா, விட்டுவிடுங்கள். ராஜபக்சேவை விட மிகப்பெரிய கொடூரனாக நீங்கள் இருந்து இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் பார்வைக்கு தமிழ் குடிதாங்கிய தெரிந்த நீங்கள், எங்கள் பார்வைக்கு மருத்துவராய் தெரிந்த நீங்கள், எங்கள் பார்வைக்கு சமூக நீதி காவலராய் தெரிந்த நீங்கள் இன்றைக்கு சாதியவாதியாக, அற்பனாக, மிக கேவலமான பிறவியாக தெரிகிறீர்கள். நாங்கள் காலெடுத்து கும்பிடுவோம். உங்கள் அரசியல் போதும், இனி உங்கள் அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. வேண்டாம், விட்டுவிடுங்கள். இந்த மக்களையும் வன்னியர்களையும் அனைத்து சமுதாய மக்களையும் விட்டுவிடுங்கள். உங்களால் எங்களுக்கு இனி தொல்லை இருக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.